எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு எப்படி கோயில் மாதிரி நல்லா நறுமணத்தோட மாற்றலான்னு பார்க்கலாங்க. ஒரு சிம்பிளான பதிவு தாங்க. நீங்கள் இந்த பதிவை முழுசாக பாருங்கள். அதிக நேரமெல்லாம் இல்லைங்க இந்த பதிவு. அதாவது குறைவான விலையில் விற்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம கோயில் மாதிரி நறுமணத்தை வீட்டுக்கு எப்படி வர வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அல்லது 3 பொருள் தாங்க. முக்கியமான பொருளுங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க பெரும்பாலும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆப்பா சோடான்னு சொல்லுவாங்க, சமையல் சோடான்னு சொல்லுவாங்க. இந்த பாக்கெட் பார்த்தீங்கன்னா 5 ரூபா 6 ரூபா தாங்க இருக்குது. பெரிய பாக்கெட்டு 5 ரூபா 6 ரூபா தாங்க. ரேட்டு ரொம்ப கம்மிங்க. இட்லி மாவுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தும் பார்த்தீங்களா, அந்த சோடா உப்பு தாங்க. சோடா உப்புன்னு சொல்லுவாங்க, சோடியம் கார்பனேட்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நான் எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதாவது உப்பு மாதிரி தாங்க இருக்குது, சோடா உப்பு எடுத்து வச்சிருக்கிறேங்க. அடுத்தது நம்மளுக்கு தேவையான பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கங்க. இல்லைன்னா நம்ம தண்ணி கப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட எடுத்துக்கலாங்க. குலோப் ஜாமுன் எல்லாம் வாங்கிட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த கப்பு தாங்க இது. அதை எடுத்து லைட்டாக வந்து ஒரு சின்ன கம்பி இல்லைன்னா சேஃப்டி பின்னில் சின்ன சின்ன ஓட்டையை போட்டு விட்டுக்குங்க. அப்போ தான் ஒரு மைல்டான ஸ்மெல்லு நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜவ்வாது தாங்க முக்கியமான பொருள். இந்த ஜவ்வாது வந்து எல்லா லோக்கல் ஷாப்லேயும் கிடைக்குங்க. ஒரு 30 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாங்கினா போதுங்க. இந்த சின்ன பாட்டிலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய்க்கு நான் வாங்கினேங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 டைம் யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப ஹெவியாக இருக்குங்க வாசம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வினிகர் எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் வினிகருக்கு பதிலாக லெமனோட சாறு இருக்கும் பார்த்தீங்களா, லெமன் ஜூஸ் கூட எடுத்துக்கலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ அந்த சோடா உப்பை வந்து இந்த டப்பாக்கு மாற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நான் எடுத்துருக்கிறேங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது தாங்க. ஜவ்வாது ஒரு சின்ன பிஞ்ச் அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க, அதிகமாக எடுக்கக்கூடாதுங்க. இதுவே அதிகம் தாங்க. நான் ஒரு சின்ன ரூமுக்காக வைக்கிறேங்க. ஜவ்வாதோட வாசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வாது இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப நறுமணமாக இருக்குதுங்க. ஜவ்வாதையும் சோடா உப்பையும் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. நான் ஒரு சின்ன ரூமுக்கு வைக்கிறதுனால கொஞ்சமாக அதாவது போட்டிருக்கிறேங்க. நீங்கள் ஒரு பெரிய ரூம் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் அதாவது இந்த ஆப்ப சோடா போட்டுட்டு ஒரு இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாங்க. ஜவ்வாதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. அதனால நீங்கள் குறைச்சே போட்டுக்கலாங்க. இது கூட நம்ம அடுத்ததான் என்ன பொருள் சேர்த்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்மெல்லு எல்லா டைமுமே இருந்துட்டு இருக்கிறக்காக நான் வந்து லைட்டாக மட்டும் வினிகர் சேர்த்துறேங்க. அதாவது சிந்தட்டிக் வினிகர் தாங்க. லைட்டாக மட்டும் சேர்த்துனா போதுங்க. நான் வந்து பூஜை அறையில் வைக்கிறங்காட்டி கம்மியாக செஞ்சுருக்கிறேங்க. நீங்கள் பெரிய பெரிய ரூமாக இருந்தால் பெருசாக அளவுக்கு செஞ்சுக்கலாங்க. நீங்கள் துணியெல்லாம் அடுக்கி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அலமாரின்னு சொல்லுவாங்க, அதில் கூட வைக்கலாங்க. ஒரு மைல்டான ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான வேலை தாங்க. ஒரு 3 பொருள் தாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையும் செஞ்சுக்கலாங்க. நீங்கள் கடையில் வாங்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது ஒன்று மட்டும் தான் நீங்கள் வாங்க வேண்டிய பொருளுங்க. நீங்கள் வினிகருக்கு பதிலாக லெமனோட சாறு கூட பயன்படுத்திக்கலாங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே தான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.